அன்பான சமுதாய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து சாதியை பற்றி சில விஷயங்கள் நான் பேசலான் இருக்கேன், வேற ஒன்றுமே இல்லை. சாதி வெறி அவசியமா, சாதி பற்று அவசியமா அப்படின்றத பற்றி தான். இப்போ இந்த சாதி வெறி சாதி பற்றுன்றதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி சாதி எப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம பற்றி பேசணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு லட்சம் வருஷங்களுக்கு ஒரு லட்சம் வருஷங்களுக்கு பின்னாடி போகணும். அதையும் சொல்லிடுறேன் ஏன் அப்படின்னு. இந்த சாதி எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தா, ஆரம்பகட்ட காலத்தில் மனிதன் பரிணாம வளர்ச்சி அப்படின்றது இப்போ படித்த பசங்களுக்கு தான் தெரியும். பரிணாம வளர்ச்சி ஆரம்பித்த காலத்தில் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தான். என்ன விஷயம் அப்படின்னா, தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக விலங்குகளை கொன்னான், தன்னோட பசிக்காக விலங்குகளை கொன்னான். இதுதான் முதல் முறையாக இதுக்காக வேட்டையாட செஞ்சான். அதுக்கப்புறம் சேர்ந்து வாழணும் அப்படின்னா உணவுகளை சேகரிக்க செஞ்சான் சேகரிக்க செஞ்சான். அங்கே இருக்க மரத்தை இங்கே உணர்ந்து நட்டுட்டோம்னா நமக்கு பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா நம்ம பழங்களை பறிச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த விவசாயத்தை கற்றுக்கிட்டான். விவசாயத்துக்கு விலங்குகளை பழக்கிறதை கற்றுக்கிட்டான். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டான். ஒவ்வொருக்கும் ஒரு கருவி தேவைப்பட்டுச்சு அப்படின்றப்ப ஒருத்தன் வந்து நுணுக்கமாக எந்த வேலையை செய்யறான் அப்படின்னு பார்த்தா கருவிகளை செய்கிற வேலையை பார்த்துக்கோம். போர்க்கருவிகளை செய்கிறத, ஈட்டி கடப்பாரை இருந்துச்சு. ஈட்டி கடப்பாரை இரும்பு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி மரத்தில் ஆனதையும் அப்புறம் எலும்புகளோட, அதாவது விலங்குகளோட எலும்புகளையும் தான் வந்து ஆயுதமாக பயன்படுத்துனாங்க. இந்த மாதிரி தொன்று தொட்டு ஒவ்வொன்றா நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி, மனிதனோட தேவைக்கு தகுந்த மாதிரி சில தொழில்கள் உருவாச்சு. அப்போ அந்த தொழிலை வல்லுநரானவங்க பூரா ஒவ்வொரு தொழிலாக உருவாக்குனாங்க, உருவாச்சு அங்கங்கே. அவங்கள பிரித்து இனம் கண்டுபிடிக்கணும். இவன் வந்து வேட்டையாடுறவன், இவன் வந்து கலப்பை செய்கிறவன், இவன் வந்து வில்லு செய்கிறவன், இவன் வந்து அம்பு செய்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் வண்டி செய்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இவன் வந்து நம்மளை மகிழ்விக்கிறதுக்காக என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒருத்தர் பண்ணுறவன் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்தாங்க. தனித்தனியாக பிரிக்க தன்னால் உருவாச்சு, பிரிக்க கூட கிடையாது, தன்னால் உருவாச்சு. வேட்டையாடுறவங்க vettuvar அப்படின்ற மாதிரி ஆச்சு. ஸோ இதுதான் ஜாதி உருவான கதை. தொழில் சார்ந்து தான் அந்த சாதியை உருவாக்கியிருக்காங்க. இதில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனோம் அப்படின்னா, இப்போ வந்து பொழுதுபோக்குக்காக செய்கிறவங்க, அந்த பொழுதுபோக்கு கருவிகள் செய்கிறவங்க அந்த மாட்டு தோலை எடுத்து செஞ்சாங்க. மாட்டு கறி மிச்சமாக அதை சாப்பிட்டாங்க. அதை சாப்பிட்டா அவங்க மேலே கொஞ்சம் கவுச்சி அடிக்கும், மாட்டுக்கறி சாப்பிட்டவங்க மேலே. இப்போவுமே நம்ம வந்து கேரளாவில் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னா அவங்க ஸ்ப்ரே யூஸ் பண்ணாங்க, நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி அந்த கவுச்சி அடிக்கிற எப்பா நீ வந்தால் பக்கத்தில் தான் கவுச்சி அடிக்கிற, கொஞ்சம் தள்ளிடுறா அப்படின்னு சொன்னது தான் இன்னைக்கு வரையும். அது மாதிரி நடந்த விஷயங்களை ஒவ்வொன்றா உருவாகி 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 அவங்களையும் குழு தலைவன் இருந்தான், அவங்களையும் ஆட்சி செய்கிற ஆட்கள்லாம் இருந்தாங்க. ஒரு பகுதியை ஆட்சி செஞ்சவன் குறுநில மன்னர் அப்படின்ற மாதிரி நிறையா கவட்டை கவட்டையாக அதுக்கப்புறம் புரிஞ்சுதுன்னு வச்சுக்கலாம். இப்படி உருவானது தான் வந்து பார்த்திங்கன்னா சாதியேன்னு. இன்னைக்கு இந்த சாதியில் நமக்கு சாதி வெறியும் பற்றும் எப்படி அவசியம் அப்படின்னு பேசலாம். சாதி வெறி சாதி பற்று இது ரெண்டும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னாலும் சில சில வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது நம்மளோட இனத்துக்குள்ளே பொண்ணு கட்டணும் அப்படின்னு. இப்போ இந்த சாதியை பற்றி பே சாதி எப்படி உருவாச்சுன்றதை பேசுனதை பற்றி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி இருக்கும், ஒரு மாட்டு மாட்டை கொன்று அந்த தோலில் தோல் தோல் கருவிகள் செஞ்சவங்க வீட்டில் ஒருத்தர் பொண்ணு எடுத்தாலோ பொண்ணு கொடுத்தாலோ என்ன ஆகும், இங்கே வாழ்ந்த பிள்ளைக்கு அங்கே போய் வாழ்கிறதுக்கு உண்டான கால சூழ்நிலை, அதாவது வந்து அங்கே இருக்க சூழ்நிலை அந்த மாதிரி இருக்காது. அவங்க கவுச்சி திங்கிறவங்களா இருப்பாங்க, கவுச்சி டெய்லி சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, இங்கே கவுச்சி சாப்பிடாதவங்களா இருப்பாங்க. ஸோ பொண்ணு எடுக்கிறதுனாலே பொண்ணு கொடுக்கறதுனாலே பிரச்சனை வரும். அதனால என்ன ஆச்சு, தன் இனத்துக்குள்ளேயே கட்டிக்கிட்டாங்க. சரியா? இந்த மாதிரி அந்த இனத்தில் கட்டினவங்கள வந்து பிரச்சனைக்கு உண்டாச்சு. இதுதான் தொன்று தொட்டு வளர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய வெறியாக நிற்கிது. நீங்கள் வந்து என் சாதிக்குள்ளே நான் பொண்ணு எடுத்தால் இப்படி இருக்கும், என்னோட பழக்க வழக்கம் இந்த மாதிரி இருக்கும், அந்த பழக்க வழக்கம் வேறு மாதிரி இருக்கும், அங்கே இருக்க கால சூழ்நிலை சரியாக இருக்காது அப்படின்றதுக்காக தான் இந்த மற்ற சாதிக்குள்ளே கொடுக்கல. கொஞ்சம் புழக்கத்தில் இருக்க சாதினா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில வந்து அது கூட இல்லாமல் இருந்துச்சு. இதில் இதில் பணக்காரன், ஏழை, நிலம் வச்சிருக்கவன், நிலம் வைக்காதவன் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் விட்டுறலாம். ஸோ இதுதான் நம்ம சாதி பற்று அப்படின்னா என்ன பண்ணுறது, நமக்குள்ளே பெண் கொடுத்து பெண் எடுக்கிறத வந்து சாதி பற்றாக வச்சுக்கலாம். சரியா? இப்போ சாதி வெறிக்கு வருவோம். என் புள்ள வந்து அந்த கம்யூனிட்டிக்கார பையனை கட்டினா நான் கொன்றுவேன் அப்படின்றது இத்தனை வருஷமா நீ ஏன் வளர்த்த, அப்புறம் பெற்று வளர்த்த, பத்து வளர்த்ததுக்கு அந்த பிள்ளைங்க வந்து என் சொல்ல கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது நியாயமான விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் சப்போஸ் நீங்கள் என்ன ஊட்டி வளைக்கணும், இந்த மாதிரி அங்கே இருக்க கால சூழ்நிலையெல்லாம் அங்கே இருக்க சூழலுக்கும் நம்ம சூழலுக்கும் ஒத்து வராது, அவங்களோட ப கலாச்சாரத்துக்கு நம்மளோட கலாச்சாரத்துக்கு ஒத்து வராது அப்படின்ற சொல்லி வளர்த்தா அந்த பற்றுகள் வந்து நம்ம குழந்தைங்களுக்குள்ள நம்மளுக்குள்ளே உள்ள உருவாகும். இதை பற்று வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த சாதி வெறிக்காக வெட்டுறது கொல்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு நல்ல விளைவுகள் ஏற்படுத்தாது. பொண்ணு கொடுக்க பொண்ணு இருக்கிறது மட்டும் இல்லை, இப்போ உன் பசங்களுக்கு வந்து நம்ம உயர்ந்த ஜாதி அவங்கெல்லாம் தாழ்ந்த ஜாதி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தில் நம்ம போய் நிற்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் மற்ற சாதிக்கார மக்கள் தான் இருப்பாங்க. அப்போ அவங்களோட பேச வேண்டியது வரும், பழக வேண்டியது வரும், தொழிலுக்காக பழக வேண்டியது வரும். இப்போ அவங்க கம்மியாக இவர் பார்த்தாரு அப்படின்னா தான் உயர்ந்த ஜாதிக்காரனாகவும் மற்றவங்க கம்மியான ஜாதிக்காரனாகவும் பார்த்தா இவங்க எப்படி இந்த சமுதாயத்தில் பொழப்பாங்க, இந்த சமுதாயத்தில் அடுத்த கடுத்த கட்டத்துக்கு எப்படி போவாங்க? இப்போ நீங்கள் வெறியை ஊட்டி வளர்க்குறதுனால அவன் தப்பானாலும் அவன் நம்மகிட்ட இருந்து அடிச்சு பிடுங்கிக்கிட்டான், அவன் உஷாராக இருந்தான் பொழைச்சிக்கிட்டான், நீ உஷாரா இல்லை பொழைக்கல, அவன் படித்தான் அவன் வே நல்ல வேலைக்கு போயிட்டான், நீ நல்லா படிக்கல நல்ல வேலைக்கு போகலை, நல்ல தொழில் திறமையாக செஞ்சான் அவன் தொழில் திறமையாக செய்யலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம சாதி வெறியை ஊட்டி வளர்த்த பற்ற ஒரு செய்யுங்க. நம்ம ஜாதியில் பொண்ணு கட்டினா இந்த மாதிரி இருக்கும்பா, நம்ம சொந்த பந்தங்க போகிறது வரலாம் ஈஸியாக இருக்கும் சாமி, மற்ற ஜாதியில் போய் பண்ணீங்கன்னா போகிறது வரலாம் கொஞ்சம் சரியாக இருக்காது, அவங்களுக்குள்ள கலாச்சாரம் நமக்கு ஒத்து வராது, அதனால நம்ம பண்றதில்லை, இதோட முடிச்சிடும். அதை தாண்டி நான் கல்யாணம் பண்ணுறேன்னா தாராளமாக போய் பண்ணிக்கன்னு விட்டுறணும். இதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய விஷயமா இருக்கும். இதில் வந்து வெட்டுறேன் குத்துறேன்னு போகிறதுனால கேஸ் வந்து அதுதான் வருமே தவிர வந்து வேறு எதுவும் வராது. அது நம்ம ஜாதி இறக்கணும், பெரிய ஜாதிக்காரனை வந்து அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுன்ற ஒரு குரூப் தெரிஞ்சுட்டு தான் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை வந்து சட்டப்பூர்வமாக எப்படி எதிர்க்கணுமோ அப்படி எதிர்க்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இப்படி இருக்கிறது இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு எப்படி சொல்கிறது எச்சரிக்கை பண்ணி நம்ம குழந்தைங்களை வளர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. இதை செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் வெறிய தூண்டி வளர்க்கக்கூடாது. இங்கே இருக்க எல்லாருமே நம்ம இந்த சமுதாயத்தில் போய் நம்ம பார்க்குற இடத்துல எல்லா மனுஷங்களும் இருப்பாங்க தான், சரியா? இப்போ பெருநகர்களில் போய் பார்த்து வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சாதி பிரச்சனைகள் வந்து பெருசாக இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு காம்ப்ளெக்ஸில் இருக்காங்க, நீ என்ன ஆளுக அப்படின்னு கேட்குறவங்க இன்னமும் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னமும் கிராமங்கள்லாம் அவன் என்ன ஆளுக அப்படின்னு கேட்குற ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனால் சிட்டிக்குள்ளே அதெல்லாம் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து பெருநகரம், இப்போ சென்னை மாதிரி ஊருக்குள்ளே வந்து லட்சம் பேர் போய் குடியிருக்கிறாங்க. இங்கேருந்து போகிறவங்க யாருமே இந்த கம்யூனிட்டின்னு தெரியாது, அங்கே பழகிட்டு இருக்காங்க, கேஷுவலாக பழகிட்டு இருக்காங்க எல்லாமே.
இந்த அதை விட சிறுநகரங்களில், அதுக்கும் சிறுநகரங்களில், வில்லேஜ்கள், அது கிராமங்களில் மட்டும்தான் இதை ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு அவன் அப்படி தான் அவன் அப்படி தான் வச்சிடணும் அப்படின்ற மாதிரி கொண்டு அப்படி தான் வச்சிருக்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு சினிமா படங்களை எடுக்கப்பட்டு மற்ற ஜாதிக்காரங்களாம் வந்து எங்களை கொடுமைப்படுத்தினாங்க. இல்லை, இதெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இன்னைக்கு எங்கேயோ ஒரு மூலையில் நடந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னு நான் மறுக்கல. இதை இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க இந்த வெறியை தூண்டுறதுக்கு அப்படின்னு தான் நான் கேட்குறேன். ஸோ இந்த வெறினால நமக்கு எந்த நல்லதும் நடக்காது. இப்போ உனக்கு உனக்கு வந்து சாதி வெறியை ஒருத்தர் தூண்டுறவங்க நம்ம சாதிக்காரவங்கப்பா, நம்ம கோயில் அவங்க எடுத்துட்டானா நீ ஏன் விட்ட கோயில் எடுக்கிறதுக்கு? நீ ஒற்றுமையாக இருந்தால் அவன் எடுத்துக்க மாட்டான்ல. நீ உங்களுக்குள்ள பங்காளி சண்டை, உன் பங்காளி அண்ணன் தம்பிக்குள்ள பங்காளி சண்டையை வச்சுக்கிட்டு நீ ஒருத்தனுக்கு ஒருத்தன் மூஞ்ச காமிக்காம அவன் போறப்ப நீ போகாம, நீ போறப்ப அவன் போகாம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கும்பிட்டு இருந்தேன்னா மூணாவது ஆள் வந்து போய் எடுத்துருப்பானா? நீ உன் கோயிலை பாதுகாக்க வேண்டியதை தவறிவிட்டு அவன் எடுத்துக்கிட்டானேன்னு வருத்தப்படுற. ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் நமக்குள்ளேயே இருக்குது. அவன் வந்து உஷாரா பொழைச்சிட்டான் அப்படின்னா அவன் உனக்கு தெரியுது அவன் உஷாரா பொழைச்சாலும் பொழைக்க முடியும்னு. நீ ஏன் சாமி விட்ட, நீ உஷாரா இருன்னா சொல்லணுமே தவிர அவன் எதிரி அப்படின்ற மாதிரி காமிச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு எதிரிகள் வந்து எதுக்காக பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்னா தன்னோட சுய லாபத்துக்கும் அது அது வந்து எப்படின்னா நம்மளோட காசு சம்பாதிக்கிறதுக்காக தான் இந்த வந்து சாதி வெறிகள் பயன்படுத்திட்டு இருக்கு இன்னைக்கு. இதை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு வாங்குறது அப்படின்றத ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு இன்னும் டீட்டெயிலாக போ போனோம் அப்படின்னா இன்னைக்கு சூழ்நிலையில சாதி வந்து நமக்கு வந்து வேலை வாய்ப்புக்காக பயன்படுத்திக்கலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். வேற எந்த இடத்துலையும் பயன்படுத்துறது வந்து நியாயமான விஷயமா எனக்கு தெரியல. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, சரியா? இது இன்னைக்கு சூழ்நிலைக்கு திருமணத்திற்காகவும் வேலைவாய்ப்புக்காகவும் நம்ம சாதியை பயன்படுத்திக்கலாம். நம்ம சாதியை காப்பாற்றுறதுனாலே இன்னைக்கு படித்தாதான் முடியும். படித்து சின்ன பசங்கள்லேருந்து சாமி இந்த சாதிக்கு இந்த இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, இந்த வகுப்பை சேர்ந்தவங்க நீங்கள் சொல்லுங்கள், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்ம இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் தப்பு, மற்றவன் எல்லாம் தப்பு, நான் தான் சரி அப்படின்னு பேசக்கூடாது. நான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மன்னராக இருந்தேன், இன்னைக்கு நம்ம வந்து மன்னர் பரம்பரை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால ரொம்ப அபத்தமான செயல்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கே தவிர நியாயமான செயல்கள் நடக்கல. ஒருத்தன் இன்னைக்கு சாதிய வெறியை உனக்கு ஊட்டி வளர்க்குறான் அப்படின்னா உன் நண்பனோ உன்னோட மா மாமனோ மச்சானோ நம்ம சாதி தாண்டா முக்கியம், நம்ம சாதி பெருமை தாண்டா முக்கியம்னு பேசுறான்னா அவனோட அரசியல் லாபத்துக்காக உன்கிட்ட சொல்கிறான்னு அர்த்தம். இதை முதல் தெளிவாக விளங்கிக்கணும். உங்ககிட்ட இது பேசுவான், ஆனால் அவன் எல்லாத்துக்கிட்டையும் போய் சகஜமாக பேசி தொழில் பண்ணிட்டு இருப்பான். நீங்கள் இந்த வெறிகள் மண்டைக்குள்ள ஏறுனதுனால அடுத்த சாதிக்காரங்கிட்ட போய் தொழில் பேசுறதுக்கு, வேலை பார்க்க நிற்கிறதுக்கு, அவன் நம்மளோட கம்மி, அவன்கிட்ட போய் எப்படி, அவன் ஒரு திருடன், நம்ம எப்படி பண்ணுறது, நம்மகிட்ட இருந்து அடிச்சு பிடிங்கிட்டு போனான், அவன்கிட்ட போய் நான் எப்படி வேலை பார்க்கறது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ள இந்த இளைய சமுதாயம், அதுவும் நார்மலாக இந்த இந்த வெறி கொண்ட பசங்க எல்லாத்துக்குமே இது மாதிரி ஒரு ஊட்டப்பட்டு அவங்க வந்து அரசியல் லாபத்துக்காக தன் கூட வச்சுக்கிறாங்க. அப்படி இல்லையா மதுக்கு கொடுத்து இந்த மாதிரி இப்படி நம்ம வெறி நம்ம ஆள் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வெறியை ஊட்டி நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டு அது மூலமாக கட்ட பஞ்சாயத்து பண்ணி அவங்களோட சுயலாபத்துக்காக தான் இந்த வெறிகளை பயன்படுத்துகிறாங்களே தவிர நம்ம சாதியோட முன்னேற்றத்துக்காக, அவன் சாதிய முன்னேற்றத்துக்காக இந்த வெறியை பயன்படுத்திக்கிறதுக்கு இல்லை. சரியா? அது முதல்ல விளங்கிக்கணும். இன்னைக்கு சூழ்நிலைக்கு சாதி நமக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சாதியை வச்சு ஒன்று எம்பிசியா வேலை வாய்ப்புக்கான விஷயத்துக்கு நீ முயற்சி பண்ணு, பொண்ணு கட்டுறியா உன் சாதிக்குள்ள பொண்ணு கட்டிக்க, இதை மட்டும் செய்யலாம். மற்றபடி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்டதுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுற, இப்போ ஒரு பிஸ்னஸ் தொடங்குறீங்க, உன் சாதிக்கு மட்டும் தான் விற்பியா, மற்ற சாதிக்காரன் விற்கவே மாட்டியா? மற்ற சாதிக்காரன் அது பொருள் வச்சிருந்தானே போய் நீ வாங்க மாட்டியா? அன்னைக்கு அதுக்கெல்லாம் தேவைப்படுறான்ல. இந்த சமுதாயத்தில் நீ வாழணும்னா எல்லா சாதிக்காரனும் வாழலாம், வாழணும். இங்கே ஆடு மாடு கோழி எல்லாத்துக்கும் தான் இந்த பூமி சொந்தமே தவிர நீங்கள் மட்டும் வாழ்றதுக்கு சொந்தம் கிடையாது.
அதை வந்து நல்லா விளங்கிக்கணும். முடிஞ்ச வரையும் சாதியோட பற்று வச்சுக்கோங்க, அதில் பிரச்சனை கிடையாது. வெறி வச்சிங்க அப்படின்னா வெறி முத்துச்சுன்னா என்ன ஆகும்? யானைக்கு மதம் முடிச்சா என்ன ஆகும்? சுற்றி இருக்கவங்கள பூரா போட்டு தாக்கும். ஒரு நாய்க்கு வெறி முடிச்சுன்னா போகிற வழி பூரா கடிக்கும். இதுதான் நடக்கும். அது கடைசியில் அடிபட்டு செத்து போயிடும். வெறி பிடிச்சா சாவுதான் வருமே தவிர நன்மை வராது. அது மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த பூமியில் நம்ம வாழணும் அப்படின்னா இங்கே இருக்க எல்லா மனுஷங்களையும் சம மனுஷனாக மதிக்க தெரிஞ்சணும். அப்போ தான் நம்ம வாழ முடியும். வாழ்றதுக்கு தகுதியான ஆளாகவே நம்ம இருப்போம். முடிஞ்ச வரையும் சாதி பற்று வச்சுக்கோங்க, சாதி வெறியை வச்சுக்காதீங்க. இன்றைக்கி சூழ்நிலையில் சாதி வந்து நமக்கு எதுக்கு பயன்படுதுன்னா, நம்மளோட வேலைவாய்ப்பு வாங்குறதுக்காகவும், நம்ம படிக்கிறதுக்காகவும், நம்ம திருமணம் செய்து கொள்வதற்காகவும் பயன்படுத்தலாம். நம்ம உறவுகளை போற்றுவதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். வேறு எதுக்காகவும் பயன்படுத்தினா அது குற்றம், குற்றமே. வெறி என்பது அழிவை அழிவை மட்டுமே தருமே தவிர வாழ்வை தராது. நன்றி.